ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் ஊழலுக்கு காரணமான அந்த தியாகி யார் என்று குறிப்பிட்டு சென்னை நகரில் அதிமுக ஐடி விங்கின் சார்பில் ஒட்டப்பட்ட சுவரொட்டிகளை போலீசார் கிழித்ததாக அதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் வினேஷ் சரவணன் வழங்க கேட்போம். வினேஷ், வணக்கம். இது தொடர்பான முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
சென்னை மட்டுமல்லாது தமிழகத்தின் பல இடங்களிலும் கடந்த சில மாதங்களாகவே ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகள் எதிர்க்கட்சிகளை குற்றம் சாட்டும் பொழுதும் ஆளுங்கட்சிகளை குற்றம் சாட்டும் போதும் பல இடங்களில் போஸ்டர்களை ஒட்டி தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறார்கள். அந்த வகையில் ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் ஊழலுக்கு காரணமான அந்த தியாகி யார் என்று குறிப்பிட்டு சென்னையின் பெரும்பாலான இடங்கள்ல அதிமுகவினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் பல்வேறு இடங்களில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தது. நேற்று இரவு முழுவதாக இந்த ஒட்டப்பட்டுள்ள அனைத்து சுவரொட்டிகளுமே போலீசார் கிழித்ததாக அதிமுக தரப்பிலிருந்து குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அதிமுக ஐடி விங் சார்பாக பல இடங்களில் கிட்டத்தட்ட சென்னையினுடைய மையப்பகுதியாக இருக்கக்கூடிய டி நகர், எழும்பூர், ஆழ்வார்பேட்டை, தேனாம்பேட்டை உட்பட பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய சுவர்களில் இந்த சுவரொட்டி ஒட்டியிருக்கிறார்கள். ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழலில் என கூறி யார் அந்த தியாகி என்று குறிப்பிட்டு அதிமுகவினுடைய ஐடி விங் சார்பில் பல்வேறு இடங்களிலும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கிறது. சென்னையின் எழும்பூர் உட்பட பல்வேறு பகுதிகளிலும் ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகளை காவல்துறையினர் கிழித்ததாக அதிமுகவினுடைய ஐடி விங் பிரிவினுடைய நிர்வாகிகள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பது போல் ஆயிரம் கோடி அமுக்கி அந்த தியாகியார் என்று குறிப்பிட்டு பல்வேறு இடங்களிலும் இந்த போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கிறது. இதை மறைமுகமாக அங்கிருக்கக்கூடிய போலீசார் நேரடியாக சென்று கிழித்ததாகவும் அதிமுகவினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு அதிக நிர்வாகிகள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். கடந்த சில நாட்களாகவே டாஸ்மாக் முறைகேடு வழக்குல பல்வேறு அதிகாரிகளும் உடந்தையாக இருப்பதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டை முன்வைத்து வருகிறார்கள். அந்த வகையில் அதிமுகவினுடைய ஐடி விங் சார்பில் சென்னையின் மையப்பகுதியாக இருக்கக்கூடிய பல இடங்களிலும் இது போன்ற சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டு வருகிறது. குறிப்பாக பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பது போல் கொடுத்து ஆயிரம் கோடி அமுக்கி அந்த தியாகியார் என்று குறிப்பிட்டு பல்வேறு இடங்களிலும் அதிமுகவினுடைய ஐடி விங் நிர்வாகிகள்.
நன்றி வினேஷ் சரவணன் விரிவான தகவல்களுக்கு.